இயல்பு நிலைக்கு திரும்பிய கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி சுற்றுலா பயணிகள் வரத்து அதிகரித்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த ஏழு நாட்களுக்கு மேலாக கொடைக்கானல் நகரின் மையப்பகுதி மற்றும் மேல்மலை, கீழ்மலை கிராமங்களில் அதிக அளவு பலத்த சூறைக்காற்றுடன் கூடிய சாரல் மழை பெய்து வந்த நிலையில் கொடைக்கானல் வாழும் விவசாயிகள் பெரிதும் பாதிப்படைந்தனர். மேலும் கோடை விடுமுறையை கொண்டாடுவதற்கு கொடைக்கானல் வந்த சுற்றுலா பயணிகளும் கொடைக்கானலில் இயற்கை அழகை கண்டு ரசிப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டு வந்த நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் கடந்த ஏழு நாட்களுக்கு பிறகு இன்று கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இயல்பு வாழ்க்கை திரும்பியதால் கொடைக்கானல் வந்த சுற்றுலா பயணிகள் கொடைக்கானல் ஏரியில் படகு சவாரி செய்தும் ஏரியை சுற்றி சைக்கிள் சவாரி செய்து மகிழ்ச்சியுடன் கோடை விடுமுறையை கொண்டாடி வருகின்றனர். மேலும் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் தொடங்க இருப்பதால் சுற்றுலா பயணிகள் வரத்து அதிகரித்து காணப்படுகிறது.